சிவபெருமான் தன்னுடைய அறுபத்தி நாலு திருவிளையாடல்களையும் Madurai யில் தான் நடத்தினார் அப்படிங்கிறது திருவிளையாடல் புராணத்திலிருந்தே நமக்கு தெரியுது. அப்படிதான் இந்திரன் தன்னுடைய சாப விமோசனம் நீங்கி Madurai Meenakshi Amman கோவில்ல ஒரு தீர்த்த குளத்தை உண்டாக்கி அந்த குளத்துல பொற்றாமரைகளை உருவாக்கி அந்த பொற்றாமரைகளை கொண்டு சிவனை வழிபட்டதாலதான் அந்த குளத்துக்கு பொற்றாமரை குளம் அப்படின்னு பேர் வந்ததா கூறப்படுது. இப்படிப்பட்ட Madurai Meenakshi Amman கோயில இருக்கக்கூடிய பொற்றாமரை குளத்துல குளித்து ஒரு வெள்ளை யானை சாப விமோசனம் பெற்ற கதையை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது Spinbp. இந்திரன் அசுரர்களை வென்று வெற்றி பெற்றதால அவரை சிறப்பிக்கும் வகையில பல செல்வ சிறப்பு மிக்க தேவர்கள் அவருக்கு பரிசு பொருட்களை கொடுத்தார்களாம். அதே சமயம் இந்திரனை கௌரவிக்கணும் அப்படின்னு காசியில் உள்ள துர்வாச முனிவர் எண்ணினாரு. இதற்காக தான் உயிருக்கும் மேலா நினைத்திருக்கக்கூடிய சிவபெருமான் அருளிய தாமரை பூவை எடுத்துக்கிட்டு இந்திரலோகத்துக்கு போறாரு. அங்க இந்திரனை பார்த்து இந்த பூவை கொடுக்கிறாரு. ஆனா இந்திரனோ இந்த பூவை சற்றும் மதிக்காமல் தன்னுடைய வெள்ளை யானையின் மீது வைக்கிறாரு. இப்போ இந்த வெள்ளை யானை என்ன பண்ணுதுன்னா அந்த பூவை தன்னுடைய துதிக்கையால எடுத்து கால்ல போட்டு மிதிச்சிருது. இதை பார்த்த துர்வாச முனிவருக்கு ரொம்பவே கோபம் அதிகமாயிருச்சு. இதனால இந்திரனுக்கும் அந்த வெள்ளை யானைக்கும் ஒரு சாபத்தை கொடுக்கிறாரு. துர்வாச முனிவர் இந்திரனிடம் தலைகணம் மிகுந்த உன் தலைய ஒரு பாண்டிய மன்னன் நிலைகுலைய செய்வான் அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுக்கிறாரு. வெள்ளை யானையை பார்த்து நீ கருப்பு யானையா மாறி பூலோகத்துக்கு போய் மதம் பிடித்து நூறு ஆண்டுகள் வரை உண்ண உணவில்லாம பித்து பிடித்து திரிவ அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபத்தையும் கொடுக்கிறாரு. இதை கண்ட பிற தேவர்கள் மிகவும் அதிர்ச்சியாகி துர்வாச முனிவரிடம் மண்டியிட்டு வேண்டி கேட்டுக்கிறாங்க. இந்திரன் எங்களுடைய தலைவர், அவருடைய தலையை நீங்க வெட்டுனா அவருடைய உயிரே போயிரும், அதனால இந்த சாபத்தை மாத்தி கொள்ளுங்க அப்படி தேவர்கள் எல்லாமே துர்வாச முனிவரிடம் வணங்கி வேண்டி கேட்டுக்கிறாங்க. இதனால மனம் இளகிய துர்வாச முனிவர் இந்திரனை பார்த்து உன் தலைக்கு வந்தது உன் தலை மணி முடியுடன் போகட்டும் அப்படின்ட்டு சாபத்தை திருத்தி அமைக்கிறாரு. ஆனா வெள்ளை யானைக்கு கொடுக்கப்பட்ட சாபம் அதேதான். இப்போ துர்வாச முனிவர் கொடுத்த சாபத்தின்படி வெள்ளை யானை இந்திரலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு போய் கருப்பு யானையா மாறி மதம் பிடித்து பித்து பிடித்து உண்ண உணவு இல்லாம காடு மேடா அலைஞ்சு திரியுது. இப்படி பல்வேறு காடுகளை அலைந்து திரிந்த அந்த யானை கடம்பம் பக்கம் வருது. அங்க வந்ததுக்கு பிறகு அதனுடைய புத்தி தெளிவாக ஆரம்பிக்குது. இப்பதான் அந்த யானைக்கு முன் ஜென்மத்துல நாம எப்படி இருந்தோம், நாம செய்த பெரிய தவறுனால நமக்கு எப்படிப்பட்ட சாபம் கிடைத்தது அப்படிங்கிறது அதுக்கு புரிய ஆரம்பிச்சது. தன்னுடைய தவறை உணர்ந்த அந்த வெள்ளை யானை Madurai Meenakshi Amman கோவில இருக்கக்கூடிய பொற்றாமரை குளத்துல குளித்து அங்க இருக்கக்கூடிய நறுமணமிக்க தாமரை மலர்களை எடுத்து சிவபெருமானுடைய திருவடிகள்ல வைத்து வணங்கி வழிபாடு நடத்துச்சு. இந்த வழிபாடு அதை டெய்லி செஞ்சது. ஒரு நாள் சிவபெருமான் இந்த வழிபாட்டுக்கு மனமிளகி அந்த யானை முன்னாடி வர்றாரு. யானையிடம் உன்னுடைய சாப விமோசனத்தை நான் நீக்கி விட்டுட்டேன், உனக்கு என்ன வர வேணும் கேள் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு சிவபெருமான். யானையோ அதற்கு இந்திரன் அமைத்த விமானத்துல எட்டு யானைகளுடன் என்னையும் சேர்த்து இந்த தளத்துல இருக்குமாறு வைங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட கேக்குது. அதற்கு சிவபெருமான் கற்பக நாட்டில் இருக்க வேண்டிய நீ கடம்ப வனத்தில் இருப்பது சரியா இருக்காது, அதனால நீ இந்திரலோகத்துக்கே போய் இந்திரனுக்கு சேவை செய்யு அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த வெள்ளை யானையை அழைத்துட்டு போறதுக்காக இந்திரலோகத்துல இருந்து ஆட்கள் வர்றாங்க.
இப்போ அந்த வெள்ளை யானை இந்திரலோகத்திலிருந்து வந்தவர்கள்ட்ட தனக்கு இங்க சில வேலைகள் இருக்கு, அதை முடிச்சிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை அனுப்புது. அதன்படி சிவலிங்கம் இருக்கக்கூடிய மேற்கு திசையில தன்னுடைய கூரிய தந்தங்களால நல்ல குழியிட்டு அதை வந்து மணலா சுத்தி நிரப்பி ஒரு தீர்த்த குளத்தை அமைக்குது. இந்த குளத்துக்கு பக்கத்துல விநாயகருக்கும் சிவனுக்கும் ஒரு கோயிலை உண்டாக்குது. அதே மாதிரி சிவலிங்கத்துடைய கிழக்கு திசையில ஐராவதம் அப்படிங்கிற ஒரு நகரை ஏற்படுத்தி அங்க இந்திரேஸ்வரர் கோயிலையும் அமைக்குது இந்த வெள்ளை யானை. தன்னுடைய கடமைகளை முடித்ததுக்கு பிறகு சிவபெருமான் அருளியபடி இந்திரலோகத்துக்கே வெள்ளை யானை மீண்டும் போயிருது. இப்போ இந்த வெள்ளை யானை அமைத்த மூன்று கோவில்களும் பக்தர்கள் வழிபாட்டு தலங்களா இருக்குது. இந்த வெள்ளை யானை அமைத்த மூன்று கோவில்களும் காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள சில கிராமங்கள்ல இருக்கிறதா வரலாற்று குறிப்புகள் குறிக்கப்படுது. இது போன்ற தகவல்களை அறிய நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு புராண கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியா.